vijay அவர்கள் ஒரு காலத்துல 10 படம் அவங்க அப்பா எடுத்தார். அந்த படத்தை பார்த்து ஒரு பத்திரிகை அவரை உருவ கேள்வி பண்ணி விக்ரம் ஹீரோ வச்சு எடுக்கலாமே, பெண்மைத்தனமான குரல் இருக்கிறது, அவன்லாம் ஹீரோவுக்கு வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்னு அந்த சொந்தக்கார இயக்குனர் அவரை புறந்தள்ளுகிறார். cinema உலகில் நிரந்தர இடத்தை பிடிக்கிறார். அப்பொழுது அதே இயக்குனர் கடன் சுமை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அது மாதிரி எல்லா தயாரிப்பாளருக்கும் இது நடந்துரும். தற்கொலை செய்து இறந்து போன ஒருவரை ரோல் மாடலாக நான் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? இந்த 150 தயாரிப்பாளர்களை யாரும் மனதையும் தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணிவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ப. ரஞ்சித் அவர்கள் அடுத்த படம் எடுக்கிறாரு. கார்த்திக் என்கிற மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஹீரோ கிடைக்கிறாரு. சொல்லாமலேன்னு ஒரு படம், நாக்கு இருக்கிற சீன் நல்லா இல்லப்பா. ஒரு கலைஞனுக்கு என்னங்க ஆசை இருக்கும்? ஒரு விஷயத்துல நம்மளை புகழ்ந்து விட்டால். கோபி சுதாகர் என்று இருவர் இருக்கிறார்கள். கலக்கப்போவது யாருல கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்றப்படுகிறார். தரம் இருக்கு தரம் இல்லை அப்படிங்கிறது ஆடியன்ஸ் தான் சொல்லணும். அவருடைய படைப்பை வந்து அவன் அடமானமா கொடுத்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. அக்ரிமெண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காரு. இதே போல அக்ரிமெண்ட்டை ஒரு தயாரிப்பாளர் நடுரோட்டுக்கு வந்து விடக்கூடாது என்று ஆதங்கப்படும் நீங்கள் ஒரு தயாரிப்பாளரை சக தயாரிப்பாளர் ஏமாற்றி 2 அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாரே. வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜேஎஸ் மணிமாறன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கெத்து தலை அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். அந்த படம் மிக விரைவில் உங்கள் பார்வைக்கு கொண்டு வர இருக்கிறேன். அதற்காக நிறைய பேர் வாழ்த்துனாங்க. வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி. அதில் குறிப்பிட்டு ஒருத்தர் மட்டும் அதில் தரம் இல்லாத படம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளை ஆதரித்து வரும் விமர்சனங்களை நாம் எவ்வளவு மதிக்கிறோமோ அதே போல நமக்கு எதிராக வரும் விமர்சனங்களையும் மதிக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். அதனால் அதையும் நான் வரவேற்கிறேன். அந்த நண்பருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விமர்சனம்ங்கிறது வேற, விஷமத்தனம்ங்கிறது வேற. விமர்சனம்ங்கிறது என்ன தெரியுமா? உன்னுடைய படைப்பு சரியில்லை அப்படின்னு மொத்தமா நிராகரிக்க கூடாது. நடிப்பு சரியாக இல்லை, படப்பிடித்த விதம் சரியா இல்லை, படத்தொகுப்பு சரியில்லை, இல்ல ஒளிப்பதிவு சரியில்லை, இல்ல இசை சரியில்லை, எது சரியில்லைங்கிறத சுட்டி காட்ட வேண்டும். இதுதான் விமர்சனம். ஒட்டுமொத்தமா ஒரு படம் தரம் இல்லை அப்படின்னா அதை வந்து புறம் தள்ளுறது வந்து விமர்சனம் கிடையாது, அது விஷமத்தனம். இவர் தரம் இல்லாத படம்னு சொல்லிட்டார். மதிப்பிற்குரிய அண்ணன் திரு மதியொலி குமார் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, நல்லா இருக்குப்பா ட்ரெய்லரு, சூப்பரா இருக்குப்பா அப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் போடுறார். அதை தொடர்ந்து மதிப்பிற்குரிய அண்ணன் திரு கார்டன் ஆனந்த் அவர்கள் ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார்.
என்னுடைய படைப்பை வந்து விமர்சிக்கலாம், அது வேற விஷயம். அதை வந்து நம்ம வந்து நான் இல்லை இல்லை விமர்சிக்க கூடாதுன்னு சொன்னா அது என்னுடைய தவறு. ஆனால் என்னுடைய படைப்பை நல்லா இருக்குன்னு சொன்னவங்களை வந்து நீங்க வந்து விமர்சிக்க கூடாது இல்ல, அது தவறு தானே. அதுதான் என்னோட ஆதங்கம். ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி படம்லாம் எடுக்காதீங்க, தயாரிப்பாளர்கள் நடு ரோட்டுக்கு வந்துருவாங்க, அந்த காசுல உங்க பிள்ளை குட்டிகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க அப்படின்றார். இந்த நண்பருக்கு நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த படம் யாரிடமும் நான் பணம் வாங்கி எடுத்த படம் அல்ல, என்னுடைய சொந்த முதலீட்டில் நான் படம் எடுத்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா இந்த படம் எதற்காக எடுக்கப்பட்டது என்பதே சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியாது. ட்ரெய்லர் பார்த்திருக்காரு, இதை வெளியிட்டிருக்கீங்க மணிமாறன் அவர்களே, இது படமா அல்லது சீரியலா, டெமோ ஷூட் பண்றீங்களா, டீட்டெயில் கேட்டு ஆமா சக்கரவர்த்தி இது படமா தான் நான் எடுத்தேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இது திரையிட போயிறீங்களான்னு கேட்டுக்கணும். நான் சொல்லியிருப்பேன், இல்லை இது திரையிடுவதற்காக நான் எடுக்கவில்லை, என்னுடைய யூடியூப் சேனலில் படம் போடுவதற்காக இந்த படத்தை நான் தயாரித்திருக்கிறேன் அப்படிங்கிற விளக்கத்தை நான் சொல்லியிருப்பேன். அது எதற்காக படைக்கப்பட்ட படைப்பு அப்படிங்கிறது கூட அவர் கேட்காம என்ன பண்றாரு அப்படின்னா, அதை வந்து வியாபாரத்துக்கு வேற அனுப்பி வச்சுறாராம். இந்த படம் தேருமா பாருங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இந்த படம்லாம் தேராதுங்க குப்பை அப்படின்னாராம். உடனே இவர் வந்து இந்த படம் தரம் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்றாராம். நீங்கள் விமர்சனத்தை செய்துவிட்டு கடந்து சென்றிருக்க வேண்டும். நல்ல விமர்சனம் சொல்றாங்களா அவங்கள போய் சண்டை போடுறீங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல நீங்க போட்டீங்கன்னா நான் ஜாகுவாரை எதிர்த்தது போல் உங்களை எதிர்ப்பேன் அப்படின்றாரு. என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறேன். போறோம், அந்த வீட்டுக்கு போனால் பொண்ணு பிடிக்கலன்றான் பையன். பையனுக்கு பொண்ணு பிடிக்கல. என் பையன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். என் பையன் திரும்பி மறுநாள் அந்த அந்த தெருமுனையில உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணை வேறு யாரெல்லாம் பார்க்க வருகிறார்களோ அவர்களிடமெல்லாம் சொல்றான், இல்ல இல்ல இந்த பொண்ணு நல்லா இல்ல போகாதீங்க, இந்த பொண்ணுக்கு இந்த குறை இருக்கு போகாதீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு என் பையன் சொன்னால், என் பையனுக்கு பிடிக்கலன்னா அவன் பிடிக்கலன்னு போயிடணும். அடுத்தவன்ட்ட அவனோட கருத்தை திணிக்க கூடாது. எனக்கு இந்த பொண்ணை இதனால பிடிக்கல, உங்களுக்கு இதனால பிடிக்காது, நீங்க இந்த பொண்ணை பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சொல்ற மாதிரி இவர் கருத்து இருக்கு. இவரு தரம் இல்லைன்னு புறந்தள்ளிடுறாரு, தவறில்லை. தரம் இருக்குன்னு சொல்றவரை நீங்களாம் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க, அறிவே இல்லையா, இந்த அளவுக்கு கேட்கறதுக்கு அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? என்னுடைய படைப்பு சரியில்லைன்னா என்ன கேள்வி கேளுங்க. என்னுடைய படைப்பு சரியா இருக்குன்னு சொல்றவரை போய் ஏன் சண்டை போடுறீங்க? ஒரு படைப்புனா நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. இது வந்து சகஜம். நீங்கள் திரும்ப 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 என்ன பண்றீங்கன்னா, எரும மாடை காலில் போட்டு சிலர் எது சொன்னாலும் உரைக்காது, எதிரில் இருப்பவர்கள் எருமையாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு இதை போடுறீங்க. என்னடா ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டது குத்தமாடா அப்படி கேட்கிற மாதிரி வைக்கிறாரு இவர். யாராவது அதை ஆதரிச்சு பேசுனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற, உங்களை நான் வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவேன், ஜாக்குவாரை எதிர்த்த மாதிரி எதிர்ப்பேன்னா இப்ப நீங்க என்ன எண்ணத்துல இருக்கிறீங்க? யாரும் ஒருவரை புகழ்ந்து விடக்கூடாது, குறிப்பிட்டு மணிமாறனை புகழ்ந்து விடக்கூடாது, அதான் உண்மை. எத்தனையோ ட்ரெய்லர் வந்திருக்கு, இதுல அது தரம் இருக்கா தரம் இல்லையான்னு இந்த சக்கரவர்த்தி அவர்கள் விமர்சிக்கல. ஆனால் என்னுடைய ட்ரெய்லர் வந்தோடனே விமர்சிக்கிறார். தயாரிப்பாளர் ஜிவி அவர்கள் கடன் சுமை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அது மாதிரி எல்லா தயாரிப்பாளருக்கும் இது நடந்துரும், அதனால இது மாதிரி படைப்புகளை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்றார். அவர் ஜிவியை சொன்னாரு உதாரணமா, நான் சொல்றேன். vijay அவர்கள் ஒரு காலத்துல 10 படம் அவங்க அப்பா எடுத்தார். அந்த படத்தை பார்த்து ஒரு பத்திரிகை அவரை வந்து மிக கேவலமாக அவரை உருவ கேள்வி பண்ணி அந்த பத்திரிகையில வெளியிடுறாங்க. இது மாதிரி ஒரு cinema வுக்கு தகுந்த முகம் இல்லை, அதெல்லாம் இந்த முகம்லாம் எப்படி தியேட்டர்ல வந்து பார்க்க முடியும் அப்படின்னு தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க. காலம் வருது, போது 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 பூவே உனக்காக படம் வருகிறது. மிக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்துகிறார். அவர் உருவ அமைப்பு வேறு மாதிரி மாறுகிறது. காதலுக்கு மரியாதை வருது. காதலுக்கு மரியாதை பார்த்தோன்னா அவர் மேல மிகப்பெரிய மரியாதை வரும். அவ்வளவு அழகா லட்டுமா இருப்பார் vijay அவர்கள். அதுக்கப்புறம் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் ரசிகை பட்டாளங்கள் வருகிறது. எந்த பத்திரிகை நிறுவனம் இவர் இதற்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்று சொன்னார்களோ அந்த பத்திரிகை நிறுவனமே அட்டை படத்தில் அவர் புகைப்படத்தை போட்டு வியாபாரம் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் திரு vijay அவர்களின் உழைப்பு, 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 அதுதான் உண்மை. தன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களை அவர் நினைத்து அன்னைக்கே cinema விட்டு விலகி போயிருந்தார்னா இன்னைக்கு vijay அவர்கள் இளைய தளபதியாக ஆகி இன்று தளபதியாக உயர்ந்து இன்று நாட்டையே பிடிக்கக்கூடிய தளபதியாக பேசப்படுகிறார் என்றால், அன்று ஒதுங்கி போயிருந்தால் இன்று அந்த vijay அவர்கள் இருந்திருக்க மாட்டார். அன்று அவர் தற்கொலை என்னும் முடிவு எடுத்திருந்தால் இன்று vijay அவர்கள் இருந்திருக்க மாட்டார். vikram அவர்கள் அவர் சொந்தக்காரரு. vikram வச்சு படம் எடுக்கலாமே, vikram ஹீரோ வச்சு எடுக்கலாமேன்னு. vikram அவர்களுக்கு பெண்மைத்தனமான குரல் இருக்கிறது, அவன்லாம் ஹீரோவுக்கு வேலைக்காக மாட்டான் அப்படின்னு அந்த சொந்தக்கார இயக்குனர் அவரை புறந்தள்ளுகிறார். காலகட்டம் போது vikram அவர்கள் cinema உலகில் நிரந்தர இடத்தை பிடிக்கிறார். அப்பொழுது அதே இயக்குனர் அவர் உதவியாளரை அனுப்பி vikram அவர்களிடம் கால்ஷீட் கேட்க சொல்கிறார். இப்போ vikram அவர்களிடம் அவர் போய் கால்ஷீட் கேட்கிறார். அப்போ vikram அவர்கள் சொன்னார், எனக்கு தான் பெண்மைத்தனமான குரல் இருக்கிறது, என்னை வைத்து ஏன் அவர் படம் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். முயற்சி அவரை வெற்றியடைய வைக்கிறது. காலம் யார் அவரை கேவலமாக பேசினார்களோ அவரையே திரும்ப அவர் கேட்க வைக்கிறது. இதுதான் காலம். வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை செய்து இறந்து போன ஒருவரை ரோல் மாடலாக நான் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? வாழ்க்கையில் வென்ற vijay அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கின்றேன், vikram அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கின்றேன். தரம்ங்கிறதுக்கு ஒரு தரமான பதில் நான் தரேன். யூடியூப் சேனல் இன்னைக்கு எத்தனையோ சேனல் இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா அது ஒரு ஷார்ட் ஃபிலிமே வந்து படம் ரேஞ்சுக்கு எடுக்கிறாங்க. அவ்வளோ செலவுகளை வாரி கொட்டி ஷார்ட் ஃபிலிமை படம் மாதிரி எடுத்து அதை வந்து வெளியிடுகிறார்கள். மில்லியன் கணக்கில் பார்க்குறாங்க. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். கோபி சுதாகர் என்று இருவர் இருக்கிறார்கள். இந்த கோபி சுதாகர் இருவரும் வந்து main stream media Vijay டிவியில போய் அந்த கலக்கப்போவது யாரில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாங்க. வெளிப்படுத்தும் போது அவர்கள் முகத்துக்கு எதிராக இதெல்லாம் ஒரு காமெடின்னு நீங்க பண்றீங்களான்னு அன்றைக்கு நடுவராக இருந்தவர்கள் கேட்கிறார்கள். அவர்கள் vijay டிவி அந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அன்று அவர்கள் துவண்டு விடவில்லை. அவர்களுக்கு கை கொடுத்தது இந்த யூடியூப் சேனல். அவர்கள் தன்னந்தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க. அந்த நிகழ்ச்சியை பாருங்க, முடிந்தால் நான் அதை ஒளிபரப்புகிறேன், அதையும் பாருங்க. அவங்க ஒரு கிரீன் ஸ்கிரீனை மட்டும் வச்சுக்கிட்டு நின்று டயலாக் மட்டும் தான் பேசிட்டு இருப்பாங்க. பெருசா நடிப்பெல்லாம் இருக்காதுங்க, வெறும் டயலாக்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அந்த டயலாக்ல சிரிப்பு இருக்கும், காமெடி இருக்கும், ரசிக்கும்படி இருக்கும்.
அவங்க பண்ணியிருக்க கிராஃபிக்ல அப்படியே தெரியும், தனியா போகும். ஒரு சொம்பு பிடிச்சிருப்பாங்க, சொம்பு தனியா போகும், அப்படிலாம் எடுத்திருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது ப்ராப்பரா இருக்காது, ப்ராப்பர் இல்லாம தான் இருக்கும். ஆனால் அந்த நிகழ்ச்சி பார்ப்பதற்கு ரசிக்கும்படி இருக்கும். vijay டிவியால் நிராகரிக்கப்பட்ட அந்த கோபி சுதாகரர் இருவரும் இன்று மிகப்பெரிய யூடியூபராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மில்லியன் கணக்கில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பதிவை போட்டால் ஒரு மணி நேரத்தில் 1 மில்லியன் 2 மில்லியன் பார்க்கிற அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அங்கே அவர்கள் தரத்தை பார்க்கவில்லை, அதன் உள்ளிருக்கும் அர்த்தத்தை பார்க்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி அவர்கள் பிடிக்குது, அவ்வளவுதான். அது தரமா இருக்கு. இது பாருங்க, கேவலமா பண்றாங்க பாருங்க, சிஜி இப்படியே தனியா டம்ளர் போகுது, இவன் எங்கேயோ போறான், அவன் எங்கேயோ போகுது. அந்த விஷுவல் வந்து ப்ராப்பரா இல்லாம இருக்கலாம், ஆனால் அந்த நிகழ்ச்சி ரசிக்கும்படியாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி ரசிக்கும்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு மில்லியன் கணக்கில் பாக்குறாங்க. இன்னைக்கு அதே கோபி சுதாகர் அவர்கள் படம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த விஷுவலை திரைப்படமா எடுத்தா அது தவறு, ஆனால் யூடியூப் சேனலுக்காக எடுக்கிறார்கள், தவறு இல்லை. அதே மாதிரிதான் நான் ஒரு முயற்சி, அவ்வளவுதான். ஒரு கலைஞனுக்கு என்னங்க ஆசை இருக்கும்? தன்னுடைய படைப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு கலைஞனோட மிகப்பெரிய ஆசையா இருக்கும். தன் படைப்பை வெளிப்படுத்தினா ஒரு 4 பேர் நம்மளை புகழ்ந்தா சந்தோஷம். அப்பா சூப்பரா நடிச்சிருந்தீங்க சார், சார் அருமையா இருந்துச்சு சார் உங்க பெர்ஃபார்மன்ஸ், சார் நீங்க எடுத்த படம் அருமையா இருந்துச்சு சார், கதை நல்லா இருந்துச்சு சார், வசனம் நல்லா இருந்துச்சு சார், ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை புகழ்ந்து விட்டால் அந்த சந்தோஷத்துக்காக தான் cinema வுக்கு வந்திருக்கோம். எத்தனையோ விஷயங்களை இழந்துட்டு வந்திருக்கோம். குடும்பத்தை இழந்திருப்போம், சந்தோஷத்தை இழந்திருப்போம், நிம்மதி இழந்திருப்போம், பணத்தை இழந்திருப்போம், எல்லாம் இழந்திருப்போம். ஆனால் ஒரே ஒரு பாராட்டு அப்படி சந்தோஷத்தின் உச்சியில் நிற்க வைக்கும் ஒரு பாராட்டு. இந்த பாராட்டுக்காக தான் நம்ம இயங்குறோம். இந்த பாராட்டுக்காக ஒரு படைப்பை நம்ம தர்றோம். அப்படிங்கும்போது ஒரு குறை இருந்தால் நீங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட நேரடியாக சொல்லிருக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியாதால என்ன? இப்போ நான் யூடியூப்ல இந்த படத்தை போடுறேன், எங்கேயோ ஒருவர் இருக்கிறார், அவர் விமர்சனம் பண்ணா நான் அவரை போய் கோச்சிக்க முடியுமா? அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல முடியுமா குறைகளை? அவரே கமெண்ட்ல தான் குறைகளை சொல்லணும். அப்ப அந்த குறைகளை திருத்திக் கொள்ள நான் முயற்சி பண்ணுவேன். அவரை நான் எக்காலத்தை கூட திட்ட மாட்டேன். அவருக்கும் ஒரு லைக் போடுவேன். லைக் போட்டு அந்த குறையை நான் நாளைக்கு எப்படி திருத்திக்கலாம்னு முயற்சி பண்ணுவேன். அது வேற. ஒரு செடி விளையும் போது அதை போட்டு நசுக்கிறது தான் தவறுன்ற, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் சொல்றேன். அதுவும் நீங்க குறை சொல்லாதீங்கன்னு சொல்ல, நீங்க குறை சொல்லிட்டு போங்க. நிறை சொல்பவர்களை நீங்கள் வந்து சண்டை போடாதீங்க, அவங்கள்ட்ட வந்து அவங்களை மிரட்டாதீங்க. என்ன செஞ்சுட்டாங்க, கொலை குற்றமா பண்ணிட்டாங்க, அவங்க பாராட்டிட்டாங்க, அவ்வளவுதானே, விட்டுட்டு போங்க. ஒரு படைப்பு ஒரு கலைஞன் படைக்கிறான் என்றால் அதற்கு பாராட்டுகளும் வரும், எதிர்ப்பும் வரும். அது நாகரிகமாக இருக்க வேண்டும். நீங்க சொல்லும்படி இது தரம் இல்லாத படைப்பாக கூட இருக்கட்டும், ஆனால் நாளை நானே தரமான ஒரு படைப்பு படைக்கும் பொழுது நீங்க பார்க்க வேணாம்னு சொன்னீங்களே, அந்த குரூப்ல ஒரு 150 பேர் இருக்காங்களே, அதுல ஒரு 50 பேர் என்னோட படைப்பை பார்க்காம போனாலும் யாருக்கு இழப்பு? கலைக்கு தானே. ஆம்பூர்ல ஒருத்தர் படம் எடுத்தாராம். அந்த படத்தை வந்து இவர் வந்து திரையிட வேணாம்னு சொன்னாராம். அவர் கஷ்டப்பட்டு படம் எடுத்துட்டாரு. ஏதோ ஒரு பாவத்துக்கு ஒரு சீப் கஸ்ட் இவங்களை கூப்பிட்டதுக்கு போய் படத்தை பார்த்தா வந்தமா இல்லாம அல்ல ஆம்பூர்ல அவர்கிட்ட சொன்னாராம், படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்கன்னா அதை மீறி ரிலீஸ் பண்ணாரா, அவருக்கு நஷ்டமாயிருச்சான். 5 லட்சம் பண்ணாரோ, 3 லட்சம் பண்ணாரோ, 1 லட்சம் பண்ணாரோ, பண்ணிட்டாரு. இன்னொரு 4 லட்சம் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு ஒரு திருப்தி, அதுல என் படம் வெளியாகி விட்டது என்று திருப்தி அவருக்கு. ஒரு படம் வந்து எடுத்தாரா, படத்தை வந்து யாருமே வந்து திரையிடுறதுக்கு முன் வரலையா, அதனால எல்லாத்தையும் சொல்றாராம். எங்க அப்பா தூங்கும் போது இறந்து போயிட்டாரு, அதனால யாருமே தூங்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தூங்கலனாலும் இறந்து போயிடுவாங்க தெரியுமா? நீங்க தோத்து விட்டீர்கள் என்பதற்காக அனைவரையும் ஜெயிக்க மாட்டீங்க. நீங்க இப்ப படம் பண்ணாதீங்க, படம் பண்ணாதீங்க, தரமான படம் தரம் இல்லாத படம் பிரிக்கிறதுக்கு நீங்க யாரு? சொல்லாமலேன்னு ஒரு படம் எத்தனையோ பேர்ட்ட கசி அவர்கள் போய் கதை சொல்றாரு. யாரும் என்ன சொல்றாங்க, அப்பா கடைசியில் நாக்கு இருக்கிற சீன் நல்லா இல்லப்பா, அதெல்லாம் cinema ல வராதுப்பா, வேற ஏதாவது பண்ணுப்பா. ஆனா நாக்கு இருக்கிறதுங்கிறது யாராலும் ஏத்துக்க முடியல. இந்த கிளைமேக்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் குட் பிலிம்ஸ்ல போய் கதை சொல்றாரு, நல்லா இருக்குப்பா எடுப்பான்னு சொல்றாரு. அந்த படம் எடுத்தாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. லிவிங்ஸ்டனுக்கு மிகப்பெரிய பிரேக்கா இருந்துச்சு அந்த படம். சசி அவர்களுக்கு மிகப்பெரிய பிரேக்கா இருந்துச்சு இந்த படம். தரம் இருக்கு தரம் இல்லை அப்படிங்கிறது ஆடியன்ஸ் தான் சொல்லணும். ஒரு தயாரிப்பாளரோ சக இயக்குனரோ உதவி இயக்குனரோ அப்படி சொல்லக்கூடாது. அதை கணிக்கும் தகுதி அவங்களுக்கு கிடையாது. ஆடியன்ஸ் கணிக்கணும், அதுதான் கணிப்பு. ப. ரஞ்சித் அவர்கள் அட்டகத்திங்கிற ஒரு படம் எடுக்கிறார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் எடுக்கிறார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட் நான் ஒரு நாள் போயிருந்தேன். எங்க நண்பர் ஒருத்தர் அங்க ஒர்க் பண்ணாரு, அவர் கூப்பிட்டாரு, நான் போனேன். என்ன கேமரா? 5D camera. Unit எதுவும் இல்லை, 5D camera வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. விஷுவல்லாம் பெரிய கவர்ச்சியா இருக்காது. இசை சொல்லுவாங்க, இசை வந்து பெருசாலாம் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த தபேலா வச்சிருப்பாங்க, அந்த ஹார்மோனியம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்களை வச்சே பாட்டு இருக்கும். நீங்க ஃபுல் பாட்டு பாருங்க. மிகச்சிறிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம். அந்த படம் யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அந்த படம் நல்லா ஓடு நினைச்சு பார்த்திருப்பாங்களா? ஆடியன்ஸுக்கு பிடிச்சி போச்சு. டெக்னீஷியன் என்ன குறை சொன்னாலும் ஆடியன்ஸுக்கு பிடிச்சி போச்சு. இந்த படம் ஓடிச்சு, அட்டகத்தி ஓடிச்சு. அதுக்கப்புறம் அதே ப. ரஞ்சித் அவர்கள் அடுத்த படம் எடுக்கிறாரு, மெட்ராஸ்னு ஒரு படம் எடுக்கிறாரு. மெட்ராஸ்ங்கிற படம் எவ்வளவு தரமான படம்னு உங்களுக்கு தெரியும். கார்த்திக்ங்கிற ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஹீரோ கிடைக்கிறாரு, ஒரு பெரிய தயாரிப்பாளர் கிடைக்கிறாரு. அப்ப அவர் களம் பெருசாகுது. அதோடைய தரம் எப்படி இருந்ததுன்னு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவ்வளோ அழகா பண்ணிருப்பாரு மெட்ராஸ். அவ்வளோ ஷார்ட்ஸ் வச்சிருப்பாரு, அவ்வளோ ஷார்ட் பியூட்டியா இருக்கும். அப்போ தரம் என்பது என்னன்னா, நீங்க இந்த கேமரா எடுத்திருக்கீங்க நல்லா இல்லை, பாக்குறதுக்கே நல்லா இல்லை, அதெல்லாம் கிடையாது. தரம் இல்லை. ஆடியன்ஸ்ல போய் சேரும் பொழுது அது உள்ள என்ன கதை இருக்குன்னு தான் பாக்குறாங்க ஆடியன்ஸ். ஓ, இந்த கதை நல்லா இருக்குல்ல, ரைட் அப்படின்னு ஏத்துக்கிற ஆடியன்ஸ் தான் இருக்காங்க. எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரி கதைகள் பிடிக்கும். அந்த கதைகள் அவர்களை போய் கொண்டு போய் சேரும். இன்னைக்கு அவர் வந்து ஒரு செயலாளராகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதிகார கனவுல இருக்கும் பொழுது உங்களுடைய அதிகாரம் தூள் பறக்குது. நாளை அதிகாரம் உங்கள் கையில் கிடைத்து விட்டால் உங்களுடைய அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்கு இது ஒரு சாட்சி. உறுப்பினர்கள் புரிந்துக்கணும். தான் சொல்வதுதான் சரின்னு சொல்ற ஒருத்தர் நாளைக்கு நிர்வாகத்தில் உட்கார்ந்தா எந்த உறுப்பினர் ஒரு ஐடியா சொன்னா கேட்க மாட்டான், கேட்க மாட்டான். அதான் உண்மை. இந்த பார், நான் சொன்னதை கேளு, இல்லைன்னா உன்னை சங்கத்தை விட்டு நீக்கி விடுவேன் அப்படின்னா. ஒரு ஜாக்குவார் இதை பண்ணனால தாங்க இவ்வளவு போராட்டம். அதே மாதிரி ஒருத்தர் அவர் அதிகாரத்தில் இருந்து பண்ணார், இவர் அதிகாரம் இல்லாமலே இதை ஒரு வன்முறையை காட்டுகிறார் என்றால் நாளை அதிகாரத்தில் உட்கார்ந்தால் இவர் எந்த அளவுக்கு வன்முறையை காட்டுவார் என்று உறுப்பினர்களை புரிந்து கொள்ள வேண்டும். என்னோட படத்தை அவர் விமர்சிக்கிறாருங்கிறக்காக நான் ஆதங்கப்படலை. என்னை போல் சின்ன பட்ஜெட்ல தயாரிக்கணும்னு நினைக்கிற தயாரிப்பாளர்கள் மனது ஒடிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதில் 150 தயாரிப்பாளர்கள் இருக்கிறார்கள் அந்த குரூப்ல. இந்த 150 தயாரிப்பாளர்களை யாரும் மனதையும் தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணி விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சத்தியமா தான் போறேன். திரு சக்கரவர்த்தி அவர்களே, உங்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு 4 பேரை காப்பாத்துன்னு நினைக்கிறீங்க, அதனால வந்து நீங்க பதிவு போட்டீங்க. நீங்க வந்து இது மாதிரி படம் எடுக்காதீங்க, படம் எடுத்தா நடுத்தருவுக்கு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பதிவு போட்டிருக்கீங்க. உங்க பதிவை வந்து நான் வரவேற்கிறேன், வணங்குகிறேன்.
அதை நான் ஃபாலோ பண்றேன். இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு பண்ணுங்க, ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த விஷயம் மட்டும் எனக்கு பண்ணிடுங்க. உங்க கூட இருக்க வரான் அவர், அவரோட வீட்டு ஃபங்க்ஷன் நாங்களும் உங்களை கூப்பிடுவாராம், நீங்க சொன்னா தட்ட மாட்டாராம். அப்படி ஒருத்தர் அவர் இன்னொருத்தர்கிட்ட அவருடைய படைப்பை வந்து அவங்க அடமானமா கொடுத்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. அக்ரிமெண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காரு. இதே போல அக்ரிமெண்ட்டை இவருக்கு மட்டும் இல்லாம இன்னும் 2 பேருக்கும் போட்டிருக்காராம். தயவு செய்து, நீங்க ரொம்ப நியாயமானவர் தானே, உங்க நண்பர் தானே அவர், அவர்கிட்ட சொல்லி, அண்ணே இது மாதிரி ஒரு பிரச்சனையாமண்ணே, 2 பேருக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க, என்ன அநியாயனே, கொதித்து எழுங்கள், தயவு செய்து கொதித்து எழுங்கள். நீங்க கொதித்து எழ மாட்டீங்க எனக்கு தெரியும். ஏன்னா கொதித்து எழுந்தால் உங்களுக்கு அங்க செயலாளர் சீட்டு கிடைக்காது. வாங்கின ஒரு பேரும் தெரியும், பணம் கொடுத்த ஒரு பேரும் தெரியும் எனக்கு. இந்த பணம் கொடுத்தவர்கள் வீடு இருக்கு இல்லையா, அவங்க வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகுதான். இதனால 2 லட்ச ரூபாயில அவர் நடுத்தருக்கு வந்துடுவார் போலக்கு. அப்படி குடும்பத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கான். திரு சக்கரவர்த்தி அவர்களே, ஒரு தயாரிப்பாளர் நடு ரோட்டுக்கு வந்து விடக்கூடாது என்று ஆதங்கப்படும் நீங்கள் ஒரு தயாரிப்பாளரை, சக தயாரிப்பாளரை ஏமாற்றி 2 அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாரே, அதை கேட்டால் உங்கள் மனது எப்படி கொதிக்கும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நீங்கள் நல்லவர், நீங்கள் வல்லவர். இந்த பதிவை பார்த்தவுடன் தயவு செய்து அந்த பணத்தை, அந்த 2 லட்சம் பணத்தை நீங்கள் முன்னின்று வாங்கி கொடுத்து விடுங்கள், அது போதும். இதெல்லாம் உங்களுடைய சுய ஒழுக்கத்தை காட்டுகிறது. வேற உங்க சுய ஒழுக்கம் என்னங்கிறத காட்டுது. உங்களுடைய சுய ஒழுக்கங்கிறத விட உங்களோட ஆதங்கம், பாவம் உங்களால உங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, அதுக்கப்புறம் உங்களால படம் எடுக்க முடியல, அந்த ஆதங்கம்லாம் தெரியுது அதுல. அதனால தயவு செஞ்சு அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு நீங்க நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க சங்கத்துல, முதல் ஒரு வழக்கு தரேன் நான், இது வழக்கு, இந்த 2 லட்ச ரூபா வழக்கு, அதை தீர்த்து வைத்து விடுங்கள், தயவு செய்து தீர்த்து வைத்து விடுங்கள்.